துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் துலா ராசிக்கு காதல் மற்றும் குடும்பம் வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் துலா ராசியின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஐந்தாம் வீட்டில் இருந்த சனி சில பல பிரச்சனைகளை கொடுத்து இருப்பார். ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையிலான வேறுபாடுகள் குறையும். உடன்பிறந்தவர்களுடன் சூழ்நிலைக்கேற்ப செயல்படுவது சிறந்தது. என்றாலும் தாயுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பேச்சுத்தில் தடுமாற்றங்கள் குறையும். எங்கிருந்து எப்படி வாய்ப்பு வருகிறது என்று யோசிப்பதற்கு முன்பே பல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளவும். ஓரளவு முயற்சி செய்தாலே பெருமளவு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான சிக்கல்கள் தோன்றலாம். அதிக சிந்தனையால் தூக்கமின்மை நேரிடலாம். காதலில் வெற்றி, திருமணத்தில் வெற்றி, திருமண தடை நீக்கம் என்று திருமணம் தொடர்பான அனைத்து நல்ல பலன்களும் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கிறது. இதுவரை திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். இதுவரை இருந்த மனக்கசப்பு விலகும். குடும்பத்தில் ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படும். சுமூகமான பேச்சுவார்த்தைகளால் பல நன்மைகள் நடக்கப் போகிறது. கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் கற்ற படிப்பினைகளும் உங்களுக்கு இப்போது உதவும். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்றாலும் சில சமயங்களில் அதிக பணிகளின் காரணமாக குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் போகலாம். பிரிந்து இருந்த தம்பதியர்கள் ஒன்று சேர வாய்ப்பு உள்ளது. காதலில் இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்கள் பச்சை கொடி காட்டுவார்கள். மேலும் ஜூன் 2026 வரை திருமண திட்டங்களுக்கு சிறந்த காலகட்டம் எனலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க திருமணம் அவசியமாகிறது என்பதை புரிந்து கொள்ளவும். குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்கும் துலா ராசிக்காரர்கள் மீண்டும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஜூன் 2026 முதல் குரு உங்கள் ராசியின் 10வது வீட்டிற்குள் பெயர்ச்சியாகும் போது சில பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் நன்கு சிந்தித்து புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் சவால்களை சிறந்த முறையில் கையாளலாம். இந்த சனி பெயர்ச்சியை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகவும் சாதகமான நிலைக்கு செல்லாம். இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். போன சனி பெயர்ச்சியால் உடல் வலி மற்றும் மன வலி என்று பல கஷ்டங்களை அனுபவித்து இருப்பீர்கள். மார்ச் 29, 2025 அன்று சனி 6வது வீட்டிற்குள் நுழைவதால் ஆரோக்கியத்தை பொறுத்து நிம்மதி பெருமூச்சு உண்டாகும். மூச்சு, அடிவயிறு, நுரையீரல் தொடர்பான வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. முன்பு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் இப்போது முழுமையாக குணமடைய முடியும். ஜூன் 2026 பிறகு சில சிறிய உடல்நலப் பிரச்சினைகளை கொண்டு வரக்கூடும். இருப்பினும் இவற்றை மருந்துகளால் எளிதாக கட்டுப்படுத்தலாம். 6வது வீடு ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. மேலும் மூன்றாம் பார்வையாக ஆயுள் சாணத்தை பார்ப்பதால் உடல் நலனில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் நல்லது. வயிறு சார்ந்த உபாதைகள், ஜீரண மண்டலம் சார்ந்த உபாதைகள் அதிகம் வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வாய்ப்பு உண்டு. சிறிய உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது.
சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.